பாதகாதிபதி எந்த லக்னத்திற்கு நன்மை செய்வார், எந்த லக்னத்திற்கு தீமை செய்வார்? அதேபோல் சர திர உபயங்களுக்கான பாதகாதிபதிகள் சரத்துக்கு நன்மை செய்வார்களா, உபயத்துக்கு நன்மை செய்வார்களா, திரராசிகளுக்கு நன்மை செய்வார்களா? பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து கெட்டுவிட்டால் கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிங்கிறாங்களே, அந்த மாதிரி நல்லது செய்வானா, இல்லை கெடுதலாவது செய்யாமல் விட்டுருவானா? இல்லை பாதகாதிபதி பகை நீசம் அஸ்தமனம் பெற்று வலுவிழந்து போய்விட்டால் நன்மை செய்வானா அல்லது தீமையாக செய்யாமல் இருப்பானா? இப்படி பல கேள்விகள் பாதகாதியை பற்றி இருக்கும். ஆனால் ஒரு சக்கரவர்த்தியோட ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் பாதகாதிபதி தன் இருக்கும் இடத்திற்கு பாதகத்தை செய்தே ஆவார். உயிர்காரகத்திலாவது பொருள்காரகத்தில் இர அல்லது இரண்டிலுமாவது கண்டிப்பாக பாதகாதிபதி தன்னுடைய பாதகத்தை செய்தே ஆவான். ஒருவேளை கடவுள் மனிதனாக பிறப்பெடுத்து வந்தால் கூட அவருக்கென்று ஒரு பிறப்பு ஜாதகம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஜாதகப்படியும் பாதகாதிபதினு ஒருத்தர் இருப்பான். கடவுளே ஆனாலும் பாதகத்தை இருக்கும் இடத்திற்கு அந்த பாதகாதிபதி செய்தே ஆவான். லக்னத்திலேயே பாதகாதிபதி இருக்கும்போது அவருடைய செயல்கள் நடவடிக்கை மூலமாக பிரச்சனைகளை அவரே உண்டு பண்ணிக்கொள்வார். இரண்டில் பாதகாதிபதி இருக்கும்போது தனம், வாக்கு, கல்வி, இதில் கல்வியில் பிரச்சனை, ஆரம்ப கல்வியில் பிரச்சனைகளோ இல்லை தொழில் மூலம் வருகின்ற வருமானத்தில் பிரச்சனைகளை தருவார். மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது அது சகோதர ஸ்தானமாக வருகிறது. சகோதரனுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். சகோதரன் இவருடன் ஒட்டி வாழ மாட்டார். சகோதரருக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். அதேபோல் நான்கில் பாதகாதிபதி இருக்கும்போது நான்காம் இடம் தாய், வண்டி, வீடு, வாகனம், உறவினர்கள் இவர்களையெல்லாம் குறிக்கிறது. இருக்கும் வீட்டில் எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் நிம்மதியாக அவர்களால் இருக்க முடியாது. அதேபோல் தாயாரை விட்டு பிரிந்திருப்பதோ, தாயாரின் அரவணைப்பு இல்லாமல் வளர்ந்திருப்பார்கள் சிறு வயதில். இல்லை என்றால் தற்பொழுதாவது தாயாருடைய அனு ஒரு அனுசரிப்பு இருக்காது. அதேபோல் ஐந்தாம் இடத்தில் பாதகாதிபதி இருக்கும்போது ஐந்து என்பது தாத்தாவை குறிக்கும், பூர்வ புண்ணியத்தை குறிக்கும், அதிர்ஷ்டம், புகழ் இவையெல்லாம் ஐந்தாம் இடத்தின் மூலம்தான் கிடைக்கும். முக்கியமாக குழந்தைகள் ஸ்தானமாக ப ஐந்தாம் இடம் வருகிறது. இங்கே போய் பாதகாதிபதி அமரும்போது அந்த ஐந்தாம் இடத்திற்குண்டான அத்தனை காரகத்துக்கும் பிரச்சனைகளை அவர் தந்தே ஆவார். குழந்தைகளை குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் கொடுப்பார். குழந்தைகளை விட்டு பிரித்து வைப்பார். குழந்தைகள் அன்பு கிடைக்காமல் செய்வார். இவருடைய அன்பு நேரடியாக குழந்தைகள் கிடைக்காமல்
வெளியூர் சென்று விடுவார்.
பாதகாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு நோய்களை கண்டிப்பாக தருகிறார். அந்த நோயின் மூலம் அறுவை சிகிச்சை வரைக்கும் கூட செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த பாதகாதிபதியுடன் ஆறாம் இடத்தை ஆறாம் இடத்தில் இருக்கும் பாதகாதிபதியுடன் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் அடிப்படையில் நோய்கள் வரும். அதேபோல் ஏழில் இருக்கும்போது, ஏழாம் இடம் ஏழில் இருக்கும்போது திருமணம், கூட்டாளிகள், நண்பர்கள் இவர்களை குறிக்கும் ஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருக்கும்போது மனைவியுடன் பிரச்சனை, இல்லை திருமணத்திலே பிரச்சனை, மனைவி விட்டு பிரிந்திருப்பது, மனைவிக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள், இல்லை பிரிந்தே வாழ்வது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கண்டிப்பாக அது கொடுத்திருக்கிறது. பல ஜா ஏராளமான ஜாதகங்களில் நான் அதை பார்த்திருக்கிறேன். பாதகாதிபதி ஏழில் இருக்கும்போது இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருந்தே ஆகும். இவர்களுக்கு கூட்டாளியினாலும் நண்பர்களாலும் பிரச்சனைகள் வந்தே தீரும். அவர்களை விட்டு இவர் ஒதுங்கி இருப்பது நல்லது. அவர்களுடைய எந்த ஒரு ஒப்பந்தமும் அவர்கள் செய்யாமல் இருப்பதும் ஒரு நம்பிக்கையாக இருப்பதும் பிரச்சனைகளைத்தான் தரும். அதுபோல் எட்டில் பாதகாதிபதி எட்டாம் இடத்தில் போய் இருக்கும்போது ஆயுள் பாவகம், விபத்து, கண்டம் போன்றவற்றை கொடுக்கக்கூடியது, நீண்டகால கடன், அவமானங்கள் இவையெல்லாம் தரக்கூடிய எட்டாம் இடத்தில் ஒரு பாதகாதிபதி இருக்கும்போது இவை அனைத்தையுமே அவர் கண்டிப்பாக அவசியம் தருவார். அவர் லக்னத்திற்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய சுபக்கிரகமாக இருந்தாலும் சரி, பாதகாதிபதி என்று வந்துவிட்டால் அவன் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு விபத்து கண்டத்தை தந்தே ஆகிறான். அந்த பாதகஸ்தானத்தில் இருக்கும் கிரகங்கள் இருந்தால் அந்த தசாபுத்திகளில் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். அதேபோல் அந்த நீண்டகால கடன்கள், பிரச்சனைகள், சொத்துக்கள் வீண் விரயமாவது, பெரிய கடனை ஏற்படுத்தி திருப்பி கட்ட முடியாமல் சொத்து வீண் விரயமாவது, இதெல்லாம் எட்டாம் இடத்தில் இருக்கும் பாதகாதிபதி தான் செய்வார். அதேபோல் பாதகாதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தையை விட்டு பிரித்து வைத்திருக்கிறார். தந்தையின் அன்பு கிடைக்காமல் செய்து விடுகிறார். தந்தைக்கும் இவருக்கும் எப்பொழுதுமே கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். இல்லை தந்தையை சிறு வயதிலே இழந்திருப்பார். இது ஏராளமான ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது இது அப்படியே ஒத்து போகிறது. அதேபோல் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது, பத்தாம் இடத்தில் பாதகாதிபதி அமரும்போது, லக்னத்துக்கு பத்தில் பாதகாதிபதி அமரும்போது கர்மபுத்திரன் கிடைப்பதை தடை செய்கிறான். அதேபோல் தொழிலில் எந்த ஒரு பெரிய ஏற்றத்தையும் தருவதில்லை. தொழில் மூலம் கடனை ஏற்படுத்தி தருகிறார். தொழிலை மிகப்பெரிய லெவலில் கொண்டு செல்வதற்கு கொண்டு செல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. பத்தில் பாதகாதிபதி இருக்கும்போது தவிக்கிறார்கள். அதிகமாக பெண் குழந்தைகள் பத்தில் பாதகாதிபதி இருக்கும் நண்பர்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக பெண் குழந்தைகள் கிடைப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் பதினொன்னில் பாதகாதிபதி இருக்கும்போது பதினொன்றாம் இடம் நம் ஆசைகள் லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஸ்தா ஒரு ஸ்தானம். இளைய மனைவி, சித்தப்பா இவர்கள் எல்லாம் குறிக்கும். பதி அத்தகைய இடத்தில் பதினொன்றாம் மதி பதினொன்றாம் இடத்தில் பாதகாதிபதி அமரும்போது தன்னுடைய சித்தப்பா இவர்கள் வரவு செலவு இல்லாமல் நின்று விடுகிறார். சித்தப்பாவை இழந்து விடுகிறார். சித்தப்பாவின் சப்போர்ட் இல்லாமல் போய்விடுகிறது. அதேபோல் எவ்வளோ ஒரு பேராசையை கொண்டு வந்து பதினொன்றில் பாதகாதிபதி இருக்கும்போது பேராசையை கொண்டு வந்து பெருநஷ்டத்தை உண்டாக்குகிறார். பதினொன்றில் யாருக்கு பாதகாதிபதி இருக்கிறதோ அவர்கள் எந்த ஒரு பெரிய எண்ணங்களை கொண்டு ஒரு முன்னேற்றத்திற்காக பாட்டு பாடுபட்டாலும் கண்டிப்பாக ஏமாற்றங்களையே சந்திக்கிறார்கள். அவர்கள் என்ன கிடைக்கிறதோ அதை மட்டும் வைத்து கொண்டு அதே போதும் என்ற மனநிலையில் இருக்கும்போது மட்டுமே பாதகாதிபதி பதினொன்றாம் இடத்தில் பாதகத்தை செய்வதில்லை. பொருளாதார ரீதியில் அளவாக போயிட்டு இருந்தாங்கன்னா அப்படி டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நூறுரூவாயை போட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டாங்கன்னா கண் அந்த நூறுரூவாயும் சேர்ந்து போயிடும் பதினொன்றில் பாதகாதிபதி இருந்தால். பன்னெண்டில் பாதகாதிபதி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இந்த மற்ற பதினோரு பாவங்கள் இருப்பது போல் பன்னெண்டு பா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுப்பதில்லை. ஆனாலும் நிம்மதியான தூக்கத்திற்கு பாதகாதிபதி அங்கே விட்டு வைத்து விடுகிறார். ஆதலால் பாதகாதிபதி என்பவன் எந்த இடத்திலும் பாதகத்தை அவன் செய்தே தீருவான். இது பொது பலன்கள். தசாபுத்தி நடக்கும்போது பலன்கள் மாறி மாறி நடக்கிறது. ஆனால் இது பொது பலன்கள். அந்த இருக்கும் இடத்தில் அந்த காரகத்தை, உயிர்காரகத்தையும் பொருட்காரகத்தையும் கண்டிப்பாக பாதிப்படை செய்கிறான். இதில் மாற்றமே இல்லை. இது மிகப்பெரிய ஜோதிடர்கள் ஒரு லட்சம் ஜாதகத்துக்கு மேலே பார்த்த ஜோசியங்களாக இப்போ யூடியூப்பில் நிறையா போட்டிருக்கிறாங்க. அதையும் போய் பாருங்கள். நானும் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிற அளவில் ஜாதகங்களுக்கும் இதெல்லாம் அப்படியே பொருந்தி வருகிறது. மீண்டும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.